அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்கள் அலட்சியம் வேண்டாம், அவசியமாக பாருங்கள். கண்ணும் கருத்துமாக இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் செயல்படும் போது பல அதிரடியான மாற்றங்கள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. மற்றவர்களை நம்பி ஏமாந்து நிர்கதியாக நிற்கும் மகர ராசிக்கு துணையாக வரும் தெய்வம் என்று சொல்லக்கூடிய வகையில் வீட்டில் இருக்கும் பெண் தெய்வத்தின் அருள் நிறைவாக கிடைக்கப் போகிறது. குல தெய்வத்தின் அருள் நிறைவாக கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் வராகி அம்மன் உங்களது துணையாக வருவதால் பல காரியங்களை தவிடுபடியாக்கி நன்மையும் முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே வீடு தேடி வரும் பணமூட்டை என்று சொல்லக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்த்தால், ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெறுகிறாருங்க, ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. அது மட்டுமல்லாது ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். லாபாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி பலம் அதிரடியான மாற்றத்தை மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் உறுதியாகவே அதிரடியான முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்க போகிறது. எனவே இந்த தருணத்தை சரியான முறையில் மகர ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகர ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த வேளையில் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறார். ராசியின் நாதர் வக்ரம் பெற்றிருப்பது சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் கூட அவர் தைரியத்தை வெளிப்படுத்துவதால் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோகம், தொழில் ரீதியான நல்ல மாறுதல் உண்டு. உறுதியாகவே இந்த வேளையில் மற்றவரை நம்பி ஏமாந்த சூழலில் அந்த ஏமாந்த நிலையில் இருந்து மாற்றத்தை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை ராசியின் அதிபதியான சனி பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. மற்றவரை நம்பி முதலீடு செய்து பண ரீதியாக இழந்து நிர்கதியாக நிற்கக்கூடிய சூழலில் அதை மீட்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் வீடு தேடி வரும் பணமூட்டையாக தெய்வத்தின் அருளும் இந்த வேளையில் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக அமைகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மற்றவரை நம்பி உங்களுடைய மதிப்பையும் மரியாதையும் இழந்த சூழலில் அவற்றை பெறக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடி, சிரமம், சிக்கல் என்று சொல்லக்கூடிய பல காரியங்களை தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே இந்த தருணத்தை மகர ராசிக்காரர்கள் தவறவிடாமல் சரியான முறையில் நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். ஏனென்றால் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராகு தனஸ்தானத்தில் தனது சொந்த நட்சத்திரத்தில் வலுவாக வலம் வருகிறார். ஆனால் அதே வேளையில் மோட்சக்காரகரான கேது அஷ்டமத்தில் இருக்கிறார். கேது அஷ்டமத்தில் இருப்பது சற்று சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் கூட ராகு தனத்தில் இருப்பதால் கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை சிறப்பாக சந்திக்கக்கூடிய அற்புதமான தருணமாகவும் அமைகிறது. நீண்ட நாள் நீடிக்கக்கூடிய பல உத்தியோக ரீதியான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். நிழல் கிரகமான ராகு, கேது மற்றும் சனியின் அமைப்பு உறுதியாகவே உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை இந்த தருணத்தில் தகர்த்தெறிவதோடு மட்டுமல்லாது நல்ல வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பையும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மகர ராசிக்காரர்கள். இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெளிநாட்டு வேலை வாய்ப்பு சாதகமாக அமையும். இந்த தருணத்தில் நேர்முக தேர்வு, எழுத்து தேர்வை எதிர்கொள்ளக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே எதிர்பார்க்கக்கூடிய நிரந்தர வேலை வாய்ப்பு அமைவதற்கான சந்தர்ப்பமும் உண்டு. மெரிட்லே நல்ல வேலை கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பமும் வலுவாக இருக்கிறது. எனவே முயற்சியையும் பயிற்சியையும் அதிகப்படுத்துங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வரும். எளிதில் வெற்றி கிட்டும் அற்புதமான வேலையாக அமைவதோடு மட்டுமல்லாது ஒரு முயற்சியிலே நல்ல வேலை வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும். நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். மனதிற்கு மனநிறைவும் மகிழ்ச்சியும் அளிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல காரியங்கள் இந்த தருணத்தில் சிறப்பாக கைகூட போகிறது. சக பணியாளர்கள், மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதால் தொழில் ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்ப்பதோடு வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. தொழில் ரீதியாக பிறரை நம்பி முதலீடு செய்து ஏமாந்த சூழலில் உறுதியாகவே அந்த பணத்தை மீட்டு பெறக்கூடிய ஒரு அற்புதமான வேலையாக அமையப் போகிறது. குடும்பத்தாரின் ஒத்துழைப்பும் மிக அனுகூலமாக இருக்கும். நண்பர்களின் ஆதரவும் சிறப்பாக அமைவதால் மகர ராசிக்காரர்களுக்கு நினைத்ததை நினைத்தபடியே செய்து முடிக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்கிறது. அனுகூலமான நல்ல மாற்றமும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாக கிடைப்பதால் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில்துறைக்கு பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருகின்றன. எனவே தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். இந்த தருணத்தில் உங்களது அனுபவபூர்வமாக முதலீடு செய்தால் வெற்றி பெற முடியும் என்று நினைக்கக்கூடிய பணிகளை மேற்கொள்ளலாங்க. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் இந்த தருணத்தில் உறுதியாக உண்டு. கடன் சார்ந்த தொல்லைகள் போன்றவற்றிலிருந்து வெளிவருவதோடு இந்த தருணத்தில் மனநிறைவும் மகிழ்ச்சியும் காணக்கூடிய வகையில் பல காரியங்களை திருப்திகரமாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. மத்திய மாநில அரசின் சலுகைகள் மற்றும் எதிர்பார்க்கக்கூடிய புதிய ஆர்டர்கள், ஒப்பந்தங்கள் போன்றவை நிறைவாக இந்த தருணத்தில் கைகூடும். அது மட்டுமல்லாது நிம்மதி பிறக்கக்கூடிய வகையில் பல காரியங்களை செம்மையாக செய்து முடிக்கும் அற்புதமான வேலையாகவும் உறுதியாகவே இந்த தருணம் மகர ராசிக்காரர்களுக்கு அமையக்கூடிய நல்ல சந்தர்ப்பமாக பார்க்கப்படுகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ராசியின் நீச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் சப்தமஸ்தானத்தில் உச்சபலம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறார். பொதுவாகவே குரு ரெண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக கருதக்கூடிய சப்தமஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருப்பதால் திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் அடுக்கடுக்காக பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மகர ராசிக்காரர்களுக்கு இனிமையாக அமையக்கூடிய வகையில் உறுதியாகவே கைகூடும். குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை மிகவும் வலுவாக ஜென்மராசிக்கு கிடைப்பதோடு வெற்றிக்கே உரித்தான மூன்றிலும் லாபஸ்தானத்திலும் பதிவதால் பல வகையில் நன்மையும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் மற்றவர்களால் ஏமாற்றப்பட்டு மதிப்பையும் மரியாதையும் இழந்த சூழலில் அவற்றை மீண்டும் பெறக்கூடிய வகையில் கௌரவம் அதிகரிக்கும் சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. உங்களை அசிங்கப்படுத்தியவர்கள் முன் கெத்தாக வாழக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் மகர ராசிக்காரர்களுக்கு குரு ஏற்படுத்தி கொடுக்கிறார். அது மட்டுமல்லாது குரு பகவானின் அமைப்பு ஏழில் இருப்பதால் உங்களது இல்லம் தேடி வரும் பண மூட்டை என்று சொல்லக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான வளர்ச்சி காணக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. போதிய அளவிற்கு வருமானம் திருப்திகரமாக அமையும். நினைப்பதை காட்டிலும் பல காரியங்களை திருப்திகரமாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. நிம்மதி பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. நல்ல வரன் கிடைக்கும். உத்தரபாகியம் நிறைவாக மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. வாழ்க்கை துணையால் பல காரியங்களை வெற்றிகரமாக மாற்ற முடியும். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் விலகி பரிபூரண சுகம் கிடைக்கும் தருணமாக குரு பகவான் மாற்றிக் கொடுக்கிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். லாபாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் லாபஸ்தானத்தில் உச்சபலம் பெற்றிருக்கிறார். ராசியின் உச்ச அதிபதியான செவ்வாய் இந்த வேளையில் லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் உறுதியாகவே விளையாட்டுத் துறையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. மருத்துவத்துறை, கணினித்துறை, போக்குவரத்து துறை மற்றும் இந்த தருணத்தில் விவசாயத்துறை என பல்வேறு வகையான துறை ரீதியான பணிகளில் விருதுகளையும் பரிசுகளையும் பெறக்கூடிய வகையில் உங்களுடைய திறமைக்கு உரிய அங்கீகாரம் நிச்சயமாக உண்டு. விவசாயத்துறையில் உங்களது கடின உழைப்பிற்கேற்ற விளைச்சலும் வருமானமும் உறுதியாகவே கிடைக்கும். இந்த தருணத்தில் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு சரியான முடிவெடுத்து சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைந்திருக்கிறது. நல்ல அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிறைவாக உண்டு. எனவே சரியாக இந்த தருணத்தை நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை உச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே மிகவும் மென்மையான கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கிறார். அவர் கர்மாதிபதியாக பார்க்கப்படுகிறாருங்க. கர்மஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்ற அமைப்பில் வலுவாக அமருகிறார். நீச்ச நிவர்த்தி பெற்று ஆட்சி பலம் பெறும் சுக்கிரனின் அமைப்பால் உறுதியாகவே மகர ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய தடை தாமதம், சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் உறுதியாக கிடைக்கும் அற்புதமான வேலையாக மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க. எனவே இந்த தருணத்தை மகர ராசிக்காரர்கள் தவறவிடாமல் சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. கர்மஸ்தானத்தில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது அங்கு சூரியன் நீச்சம் பெற்றிருக்கிறார். ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமான புதன் வலுவாக வலம் வருகிறார். மூன்று கிரகநிலைகள் தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணம் என்பது மகர ராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியாக அதிரடியான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கிறது. மூன்று கிரகநிலைகள் தொழில் ஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருப்பதோடு மட்டுமல்லாது சப்தம பார்வையை சுகஸ்தானத்தின் மீது பதிப்பதால் பல சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் அடுக்கடுக்காக கைகூடும். கலைத்துறை ரீதியான பணிகளில் மூன்று முக்கிய கிரகநிலைகள் கலைத்துறையின் அதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகநிலைகள் வலுவாக அனுகூலமாக இருப்பதால் வருமானத்திற்கு குறைவில்லாத வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது. வருமானம் உயரும் தருணமாக அமைவதோடு மட்டுமல்லாது பண பற்றாக்குறை போன்றவை இந்த தருணத்தில் நீங்கும். புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மகர ராசிக்காரர்களுக்கு வெற்றிகரமாக அமையக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. பல வாரங்களுக்கு பிறகு முதன்முறையாக இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியான சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. பிறரை நம்பி ஏமாந்த சூழலில் தற்போது அவற்றை மீட்பதோடு மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி காணக்கூடிய வகையில் வீடு தேடி வரும் பணமூட்டை என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் கலைத்துறையில் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. அறுபத்தி நான்கு கலையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுவதோடு மட்டுமல்லாது தெய்வத்தின் அருளும் வீட்டில் குடியிருக்கும் பெண் தெய்வத்தின் அருளும் நிறைவாக கிடைப்பதால் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் மகர ராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் சிறப்பாக சந்திக்க முடியும். கலைத்துறை, அரசியல் துறை இரண்டிலும் கால் பதிக்கும் அற்புதமான தருணமாக அமைவதோடு மட்டுமல்லாது அனுபவ ரீதியாக இருக்கக்கூடிய பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று சொல்லக்கூடிய பல தடை நிறைந்த விஷயங்களை சிறப்பாக கையாளுவதோடு மட்டுமல்லாது நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். இந்த தருணத்தில் அரசியல் ரீதியாக இருக்கக்கூடிய நெருக்கடிகளை தவிர்ப்பதோடு மட்டுமல்லாது தெளிவாக சிந்தித்து சிறப்பாக செயல்படக்கூடிய தருணமாக அமைந்திருப்பதால் மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய பல நெருக்கடிகளை விலக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு அற்புதமான வேலையாக இந்த தருணம் அமைகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தில் சந்திரனை பொறுத்த வரைக்கும் மிகவும் வலுவாக விரயம், ஜனம், ஜென்மம், தனம், தைரியம் என பல இடங்களில் மாறி வலம் வருகிறார். மந்தமான சூழ்நிலையை தவிர்த்து வளர்பிறை சந்திரனாக வலம் வருவதால் வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் சந்திரனின் அமைப்பால் உண்டு. எனவே மகர ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் சந்திரன் எதிர்பாராத பல நல்ல வெற்றி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள மகர ராசிக்காரர்கள் உறுதியாகவே வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தொடர்ந்து மூன்று வாரம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். வராகி அம்மனின் துணை வலுவாக கிடைப்பதோடு வீட்டில் இருக்கும் பெண் தெய்வத்தின் துணையும் வலுவாக கிடைப்பதால் மிக பெரிய அளவிலான ஏமாற்றம், தடுமாற்றம், சிக்கல் அனைத்திலும் இருந்து மீண்டு மிக சிறப்பான வளர்ச்சி காணக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வரும் மகர ராசிக்காரர்களுக்கு.